வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு ஒரு புத்தகத்தை பற்றி பேசலாம்னு நினைக்கிறேன். இந்த புத்தகம் The Pearl of Days, Sunday Times ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வரைக்கும் என்பது இந்த புத்தகத்துடைய பெயர். சண்டே டைம்ஸுங்கிற புகழ்பெற்ற அமெரிக்க இதழுடைய ஒட்டுமொத்தமான பங்களிப்பை, அதனுடைய செய்திகள், அதனுடைய விமர்சன கட்டுரைகள் ஆகியவற்றிலிருந்து எடுத்து தொகுத்து இந்த புத்தகத்தை உருவாக்கியிருக்கிறாங்க. மூன்று ஆசிரியர்கள் இந்த புத்தகத்தை உருவாக்கியிருக்கிறாங்க. Harold Hobson, Philip Kingsley, Leonard Russell ஆகிய மூணு பேர். இந்த புத்தகம் எனக்கு ரொம்ப அந்நியமான புத்தகம். ஏன்னா நான் சண்டே டைம்ஸை தொடர்ந்து படித்தவன் அல்ல. இந்த புத்தகம் யாருக்கு சுவாரஸ்யமாக இருக்கும்னா, சின்ன வயசுலேருந்தே சண்டே டைம்ஸை படித்து வளர்ந்த ஒருத்தருக்கு திடீர்னு இந்த புத்தகத்தை பார்த்தோன்னு ஒரு த்ரில் வரும். சண்டே டைம்ஸ் எப்படி படிப்படியாக உருவாகி வந்திருக்கு என்பது தெரியும். அதை விட முக்கியமாக ஒரு பத்திரிகையாக அது எப்படி எவ்வளவு ஒரு ஒரு இணைச்சரடாக ஓடி வந்திருக்கு, வரலாற்றை அப்படியே அது பதிவு பண்ணி வந்திருக்கிறது தெரியும். இது அந்த வகையில் ரொம்ப முக்கியமான ஒரு புத்தகம். எனக்கே அமெரிக்க வரலாறு இந்த புத்தகத்தில் இருக்கிற அளவுக்கு சுவாரஸ்யமாக வேற எங்கேயுமே இல்லை. இந்த புத்தகத்தை ரேண்டமாக அங்கங்கே புரட்டி பார்ப்பேன். அமெரிக்காவுடைய அரசியல் மாற்றங்கள் இதில் நான் ரொம்ப விரும்பி படித்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் தான் அமெரிக்காவில் மனித உரிமை இயக்கம் ஆரம்பிக்குது, ஹியூமன் ரைட்ஸ் இயக்கம். அது இங்கே இருக்கக்கூடிய மனித உரிமை மாதிரி அல்ல. பலருக்கு இதெல்லாம் தெரியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுலேயே இந்தியா அனைவருக்கும் வாக்குரிமை அளித்து விட்டது, பெண்களுக்கும் அனைத்து குடிமக்களுக்கும். ஆனால் அப்போ கூட அமெரிக்காவில் தலித் மக்களுக்கு வாக்குரிமை கிடையாது. தலித்துகளுக்கு, அங்குள்ள கருப்பின மக்களுக்கு, அங்குள்ள அடித்தள மக்களுக்கு, பெரும்பாலான இடங்களுக்கு உள்ள நுழைய அனுமதி கிடையாது. இங்கிருந்த எந்த மனித உரிமையும் அந்த கருப்பின மக்களுக்கு கிடையாது. அவர்கள் அங்குள்ள தலித் மக்கள். அவர்கள் அந்த போராட்டத்தை முன்னெடுப்பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் தான், எழுபதுகளில் நாம் எவ்வளவோ முன்னாடி வந்த பிறகு அந்த மனித உரிமை போராட்டத்துடைய வெவ்வேறு களங்களை இந்த புத்தகத்தில் பார்க்குறேன்.
அந்த மனித உரிமை போராட்டம் என்பது இன்றைக்கு பார்த்தா மிக நியாயமான, எந்த அறிவுள்ள மனிதனும் மறுக்க முடியாத விஷயமா இருக்கு. ஆனால் அன்றைக்கு இருந்த பல அமெரிக்க அறிஞர்கள், எழுத்தாளர்கள், சிந்தனையாளர்கள் அதுக்கு எதிராக எழுதியிருக்கிறாங்க, கருத்து தெரிவிச்சிருக்காங்க, இமோஷனலாகவும் லாஜிக்கலாகவும் நிறைய எழுதியிருக்கிறாங்க. யோசிச்சு பார்த்தா ரொம்ப வேடிக்கையாக தான் இருக்கு. ஆனால் அது அப்படித்தானே, ஒரு காலகட்டத்துடைய ரியாலிட்டியை விட்டு மேலே போய் சிந்திக்கிறது எல்லாராலையும் முடியாது. இப்போ ஒருத்தர் வந்து விலங்குகளை கொன்று திங்கிறது ஒரு பெரிய பாவம்னு எழுதுனா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தொண்ணூறு சதவீதம் பேர்களும் அவரை டிஸ்மிஸ் பண்ணுவாங்க, சிரிப்பாங்க, அதை எப்படி அடிப்பாங்க. ஆனால் ஒரு நூறு ஆண்டுகளுக்கு பிறகு செயற்கை மாமிசம் வந்து அதை எல்லாரும் உண்ண ஆரம்பித்த பிறகு ஒரு உயிரை கொன்று தின்பது என்பது நினைச்சே பார்க்க முடியாத தப்பாக மாறிடுச்சுன்னா நாம் இன்னைக்கு எழுதுறது எல்லாத்தையும் கேனத்தனமாக தான் நினைப்பாங்க. அப்படிதான் வரலாறு ஒழுகி வந்திருக்கு. அந்த வரலாறை பார்க்கறது தான் இதோட சுவாரஸ்யம். அதே போல் அமெரிக்காவில் பங்கு மார்க்கெட்டில் வந்த அலைகளை இதில் பார்க்க முடியுது. அமெரிக்காவுடைய பொருளாதாரம் வளர்ந்து வந்ததை பார்க்க முடியுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல எல்லாம் அமெரிக்காவுடைய கணிசமான வீடுகளில் மூன்று வேளை உணவு என்பது மிக அரிதாக இருந்தது என்பது இந்த புத்தகத்தில் பார்க்கும்போது ஒரு திகைப்பாக தான் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல இந்தியாவில் கூட அந்த அளவுக்கு பெரிய பட்டினி இல்லைன்னு தோணுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் வேலை தேடி வெவ்வேறு நகரங்களுக்கு தொடர்ந்து இடம்பெயரக்கூடிய சித்திரம் இதில் இருக்கு. இப்படி அமெரிக்காவுடைய வரலாறை நோக்கி வைக்கப்பட்ட ஒரு கண்ணாடியாக இருக்கு. அது ஆயிரத்தி எண்ணூறுல எனக்கு கொஞ்சம் அந்நியமாக இருந்தாலும் கூட ஆயிரத்தி எண்ணூறுகளில் ரயில்வே திட்டங்கள் எப்படி அமெரிக்காவை ஒருங்கிணைச்சது என்று பார்க்க முடியுது. அமெரிக்காவுடைய மாபெரும் சாலைகள் உருவாகி வந்த வரலாறை பார்க்க முடியுது. செய்தி ஊடகம் என்பது வரலாற்றை நோக்கி வைக்கப்பட்ட ஒரு பெரிய நிலை கண்ணாடி. அது அப்படியே பிரதிபலிக்குது. அதை மிக அற்புதமாக எஃபெக்டிவாக சுருக்கி ஒரு வால்யூமாக கொடுத்துருக்காங்க இந்த ஆசிரியர். நண்பர்களே, இதை மாதிரி தமிழில் யாராவது தினத்தந்தியை தொகுத்திருந்தா எவ்வளவு பெரிய ஒரு செல்வமாக இருக்கும் இல்லையா? தினத்தந்தியை அதனுடைய நூறாண்டில் தினத்தந்தி சிறப்பு வரலாற்று பதிவு என்று ஒன்று போட்டு வரலாற்று சுவடிகள்னு ரொம்ப வருத்தமான விஷயம். அதில் தொண்ணூற்றொம்பது சதவீதம் சினிமா பற்றின செய்தி. எந்த படம் எப்போ ரிலீஸ் ஆச்சு மட்டும்தான் அவங்க வரலாறை பார்க்குறாங்க. ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு தொகுப்பு. எவன் அதை பண்ணாலே தெரியாது. சும்மா செய்தியை பார்த்து தொகுத்திருந்தாலே அற்புதமான ஒரு தொகுப்பு உருவாக்கியிருக்க முடியும். அதை உருவாக்குறதுக்கு துப்பு இல்லைங்க. தினமலர், தினமணி, இதெல்லாம் இவ்வளவு அற்புதமான வரலாற்று தொகுப்புகளை உருவாக்க முடியும். ஒரு ஐநூறு பக்கத்தில் ஐம்பது ஆண்டுகள் என்று தொகுத்தாலே எவ்வளவு பெரிய செய்தி தொகுப்பாக இருக்க வேண்டும். சரி, தமிழில் கிடையாது.
ஆங்கிலத்தில் தமிழ்நாட்டிலிருந்து மிக தொன்மையான செய்தி பத்திரிகைகள் வந்து கொண்டிருக்கிறேன். மெட்ராஸ் மெயில் இங்கிருந்து தான் வந்திருக்கு. ஆயிரத்தி எண்ணூறுகளிலிருந்து வருது மெட்ராஸ் மெயில், அப்புறம் நின்று போச்சு. அதன் பிறகு சுதேசமித்திரன் என்கிற தமிழ் செய்தித்தாள் வந்து நின்று போய்விட்டது. அதன் பிறகு அதே குழுமத்திலிருந்து ஹிந்து ஆங்கில செய்தித்தாள் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறது. இதனுடைய ஒரு ஐம்பது ஆண்டுகள் நூறு ஆண்டுகளை எடுத்துக்கொண்டு ஒரு பெரிய தொகை நூலை ஏன் உருவாக்கக்கூடாது? அப்படி ஒரு புத்தகம் கூட நமக்கு ஏன் கிடைக்காம இருக்கு? நமக்கு இன்றைக்கு தமிழில் வந்து சிறுபத்திரிகைகளுடைய தொகுப்புகள் கிடைக்கின்றன. காலச்சுவடு மொத்த தொகுப்பு கிடைக்குது, சுபமங்களா மொத்த தொகுப்பு கிடைக்குது, கொல்லிப்பாவை, கணையாழி, தீபம் போன்ற தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான சிறுபத்திரிகைகளுக்கெல்லாம் தொகுப்பு நூல்கள் கிடைக்குது. ஆனால் பெரிய பத்திரிகை கிடைக்காது. ரொம்ப ஆச்சரியமான விஷயம். ஆனந்த விகடனுக்கு ஒரு நல்ல தொகுப்பு நூல் கிடையாது, குமுதத்துக்கு ஒரு தொகுப்பு நூல் கிடையாது. குமுதத்துக்கு ஒரு தொகுப்பு நூல் விட்டா தமிழ் வணிக எழுத்து எப்படிலாம் வளர்ந்து வந்திருக்குன்னு பார்க்கலாம் இல்லையா? ஆனந்த விகடனுக்கு ஒன்று போட்டால் ஆனந்த விகடன் எப்படி ஒரு சீரியஸான இடைநிலை இதழிலிருந்து வணிக இதழா படிப்படியாக மாறுச்சுங்கிற பரிணாமம் பார்க்கலாம் இல்லையா? ஆனந்த விகடனில் உவே சாமிநாதையர் எழுதியிருக்கிறார், ஞே என்று எழுதக்கூடிய ராஜேந்திரகுமாரும் எழுதியிருக்கிறார். அந்த ஒரு உலகத்தை பார்க்கலாம் இல்லையா? இதெல்லாம் ஏன் பண்ணலை? அப்போ நீங்கள் ஏன் சிற்றிதழ் இதெல்லாம் ஆவணப்படுத்தப்பட்டிருக்கு, பேரிதழ் ஏன் ஆவணப்படுத்தப்படலைன்னு யோசிக்கணும். சிற்றிதழ்களை பொறுத்தளவில் அதில் ஈடுபடுறவங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட் இருக்கு. அது முக்கியம்னு அவங்க நினைக்கிறாங்க, வரலாற்று இடம்பெறணும்னு நினைக்கிறாங்க, அது வாழணும்னு நினைக்கிறாங்க. ஆகவே அவங்க உழைச்சி அதை கொண்டு வராங்க. அவங்களுக்கு எந்த ரிவார்டும் கிடையாது. ஆனால் ஆய்வாளர்களுக்கு அதில் ஆர்வம் இருக்கு. மணிக்கொடியில், கலாமோகினியில எல்லாம் ஆர்வம் இருக்கு. ஒன்று கூட அழியப்படல. தமிழில் வந்த எந்த நல்ல சிற்றிதழும் முழுசு அழியவே இல்லை, எல்லாமே ஆவணப்படுத்தப்படுது. ஏன்னா அதில் ஒரு அறிவியக்கம் இருக்கு. ஆனால் தினத்தந்தி சார்ந்து, தினமலர் சார்ந்து, சுதேசமித்திரன் சார்ந்து, ஏன் ஹிந்து சார்ந்து கூட ஒரு அறிவியக்கம் கிடையாது. வெறும் சில்லி ஜேர்னலிஸ்ட் தான் இருக்காங்க. அவங்களுக்கு இந்த வரலாறுல ஆர்வம் கிடையாது. அவங்களுக்கு அந்தந்த காலகட்டத்தை அரசியலை பேசுறது தான் ஆர்வம். அப்புறம் இவ்வளவு ஆய்வு செய்து அவங்க ஒரு புத்தகம் எழுதுனா அதுக்கு அவங்களுக்கு உடனே ஒரு பெரிய மரியாதை இங்கே வரதில்லை, செல்வம் வர்றதில்லை. மரியாதையோ செல்வத்தையோ ஒன்றுமே எதிர்பார்க்காம அறிவியக்கத்தின் பொருட்டே செய்யறதுங்கிறது அவங்களுக்கு பழக்கம் கிடையாது. அதனால இன்றைக்கு உண்மையில ஆய்வுக்கு கூட இந்த தகவல் கிடையாது. நான் முன்னாடி கம்யூனிஸ்ட் கட்சியுடைய பிளவு காலகட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து அறுபதுகள் வரைக்குமான காலகட்டத்தில் கம்யூனிஸ்ட் கட்சி பல பிளவுகளை சந்தித்தது. முதல்ல இடதுசாரி வலதுசாரி கட்சியாக பிரிந்தது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியாக. அதன் பிறகு அதில் நக்சலைட் இயக்கம் பிரிஞ்சு போச்சு. இந்த பிரிவுகளை பற்றி எல்லாம் தமிழ்நாட்டு செய்தி பத்திரிகைகளில் என்ன செய்திகள் வந்திருக்குன்னு என்று ஆய்வு செய்வதற்கு முயற்சி செய்கிறேன். அப்போதான் ஒன்று தெரியுது, தமிழ்நாட்டில் ஒரு செய்தி தான் இதழுக்கும் ஒரு நாளிதழுக்கும் சரியான ஆவண காப்பகம் கிடையாது. எங்கேயுமே கேட்க முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபதுகளில் உங்களுடைய செய்தித்தாள்களை புரட்டி பார்க்க முடியுமான்னு கேட்டால், இல்லை அதெல்லாம் அங்கே கையில் இல்லையே, அதெல்லாம் ஒன்றும் வைக்கிறது இல்லை, அதெல்லாம் போயிடுச்சு அப்படிங்கிறாங்க. ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். தமிழ்நாட்டு வரலாறே அழிஞ்சு போச்சு. இதை பல பேர் சொல்றாங்க, சங்கப்பாடல் அழிந்து போய்விட்டது, தமிழகத்தின் ஐம்பெரும் காப்பியங்களைப் போல இருந்த வேறு பல காப்பியங்கள் அழிந்து போய்விட்டன, சூளாமணி இன்றைக்கு கிடைக்கிறது இல்லை, வளையாபதி இன்றைக்கு கிடைக்கிறது இல்லைன்றாங்க. இப்போ கடந்த நூறாண்டுகளுக்குள்ள வந்த செய்திகளே காணாம போயிடுச்சுன்னா அப்புறம் என்ன தமிழர்களுடைய வரலாற்று உணர்வை பற்றி என்ன சொல்றது? அறிவு இயக்கம் இல்லாத ஒரு வணிக இயக்கமாகவே இந்த செய்தித்தாள்கள் மாறிவிட்டிருக்கின்றன. அந்த செய்தித்தாள் உலகத்துக்கு மேல ஒரு அறிவுஜீவிகளுடைய கவனம் வரணும். அவங்க அதை செய்வாங்கன்ற நம்பிக்கை கிடையாது. கல்வியாளர்களும் அறிவுஜீவிகளும் அதை பண்ணாதான் உண்டு. அப்பதான் இந்த மாதிரியான ஒரு புத்தகம் வர முடியும். இந்த காலகட்டத்தில் அவசிய தேவைகள் ஒன்று. நான் ஒரு புனைவு எழுத்தாளனா இதை சொல்றேன். ஏன்னா ஒரு புனைவு எழுதுறதுக்கு எனக்கு செய்தி தேவை. அந்த காலகட்டத்தில் செய்தி எனக்கு தேவை. எழுபதுகள்னு ஒரு உலகத்தை உருவாக்குறேன்னா என் நினைவில் இருந்தால் இன்றைக்கி எழுதிட்டு இருக்கேன். அன்று இருந்த உலகத்தை கொஞ்சமாவது யாராவது ஆவணப்படுத்தி இருப்பாங்களான்னு பார்த்தா ஒண்ணுமே கிடையாது. இன்னும் சொல்ல போனா இந்த ஆவணப்படுத்தலை எவ்வளோ அறகுறையா எவ்வளோ பொறுப்பின்றி செய்யப்படுகிறது என்று பார்த்து ஒரு மன உடைஞ்சுதான் தமிழ் விக்கி என்கிற ஒரு கலைக்களஞ்சியத்தை ஆரம்பித்தோம், இணைய கலைக்களஞ்சியத்தை. அதுல முறையான விரிவான ஆவணங்களை போட்டுட்டே இருக்கும். மிக குறைவானதான் வந்து பார்க்குறாங்க. ஏன்னா தமிழர்களுக்கு அதை பேசுவாங்களே ஒழிய இறந்த காலத்திலேயோ பண்பாட்டிலையோ ஒன்றும் பெரிய ஆர்வம் கிடையாது. தனித்தமிழ் தமிழ் தமிழ்னு பேசுவாங்க. மறைமலை அடிகள்னு கேட்டால் தெரியாது, பேர் கேள்விப்பட்டிருப்பாங்க. அட்லீஸ்ட் விக்கி தமிழ் விக்கியில் இருக்கு, போய் படிச்சு பாருன்னா படிச்சு பார்க்க மாட்டாங்க. இதுதான் நமக்கு தெரியும். இருந்தாலும் இருக்கணுமே, எந்தோ ஒருவன் வந்தால் அவனுக்கு இருக்கணுமே. அதுக்காக தமிழ் விக்கிங்கிற ஒரு பெரிய அமைப்பை வாலண்டியர்ஸாக தன்னார்வலர்களாக இணைந்து செய்து கொண்டிருக்கிறோம். எந்த நிதி வசதியும் இல்லை, சொந்த காசுல பண்ணிட்டு இருக்கோம். யார்ட்டையும் நிதி வசூல் பண்ணல, எந்த அமைப்புடைய நிதியும் கிடையாது. இன்னும் சொல்ல போனா சுத்தமா நிதியே இல்லாம கிட்டத்தட்ட பத்தாயிரம் பதிவுகளுக்கு மேல் தாண்டி போயிட்டு இருக்க ஒரு மாபெரும் இணைய கலை களஞ்சியத்தை நடத்தி கொண்டிருக்கோம்.
முழுமை அறிவு என்கிற பேரில் நாங்கள் நடத்திட்டு வரக்கூடிய இந்த பயிற்சி வகுப்புகளுக்கு பின்புலமாக இருக்கிறது தமிழ் விக்கி தான். அதில் இன்னும் இதே போன்ற ஏராளமான பதிவுகள் தேவைப்படுது. ஆனால் அந்த பதிவுகளை போடுவதற்கு ஆவணங்கள் எங்கள்கிட்ட இல்லை, தரவுகள் இல்லை. இந்த பெரும்பாலான தரவுகளை எங்கோ யாரோ எழுதின நினைவு பதிவுகளான புத்தகங்களை தான் தேர்ந்தெடுத்துட்டு இருக்கோம். நல்ல வேளையாக அந்த புத்தகங்களை அப்படியே ஸ்க்ரீன் பண்ணி ஸ்க்ரீன் பண்ணி ஸ்க்ரீன் கார்ட்டை எடுத்து பிடிஎஃப் வடிவில் ஆர்கேவ்ஸ் தளத்தில் சேகரிச்சிருக்காங்க. மாஃபா பாண்டியராஜன் அவர்கள் தமிழகத்துடைய அமைச்சராக இருந்தபோது அதற்கு ஒரு தனி கவனம் எடுத்து பண்ணனால இன்னைக்கு ஆர்கேவ்ஸுங்கிற ஒரு பெரிய இணையதளம் இருக்கிறது. அதில் ஏராளமான பழைய புத்தகங்கள் அப்படியே போட்டு வச்சிருக்காங்க. அதில் ஏராளமான நினைவு பதிவுகள் இருக்கின்றன. அந்த நினைவு பதிவுகளிலிருந்து தான் இந்த வரலாற்றை நாங்கள் உருவாக்கிட்டோம். யோசிச்சு பாருங்க, இந்த மாதிரியான புத்தகங்கள் உண்மையிலேயே தமிழில் நிறைய எழுதப்பட்டிருந்தா எவ்வளவு அற்புதமான வரலாற்று பதிவுகளை செய்திருக்கலாம். இதை எதுக்கு சொல்றேன்னா, இன்றைக்கு ஏராளமான இளைஞர்களுக்கு அவங்களுடைய தொழில் வாழ்க்கைக்கு அப்பால் ஒரு தேடல் இருக்கிறது. எதையேன்னு சாதிக்க வேண்டுங்கிற எண்ணம் இருக்கு. வரலாற்றில் அறிவியக்கத்தில் ஒரு சின்ன இடமோ தனக்கு வேணுங்கிற எண்ணம் இருக்கிறது. ஆனால் என்ன செய்யணும்னு தெரியாது, எப்படி செய்யணும்னு தெரியாது. அந்த தேடல் கொண்டவர்கள் கொஞ்சம் முயற்சி செய்தாலே செய்வதற்கு மலை மலையான பணிகள் இருக்கின்றன. அர்ப்பணிப்புடனும் நீண்டகால உழைப்புடனும் ஒரு விஷயத்தை பண்ணணும்னா வரலாறு உங்களை தன் மடியில் வைத்திருக்கிறதுக்கு காத்திருக்கிறது. அப்படிப்பட்ட இளைஞர்களை உருவாக்க வேண்டுங்கிற நோக்கம்தான் முழுமை அறிவு என்கிற பேர்ல நாங்கள் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிற பயிற்சி வகுப்புகளுக்கான அடிப்படை உந்துதல். அதில் ஆட்களை இழுக்கிறோம். வரக்கூடியவர்களுக்கு ஒரு அறிவார்ந்த இயக்கத்திற்கான ஒரு லட்சிய மனநிலையை உருவாக்கி கொண்டிருக்கிறோம். எங்களால் முடிந்த அளவுக்கு இந்த தீயை பற்ற வைக்க முயல்கிறோம். நன்றி.